என்னுயிர் நீதானே உன்னுயிர் நான் தானே.
ஓ.
Music ஒரு சைடு போயிட்டு இருக்கும், பாட்டு ஒரு சைடு போயிட்டு இருக்கும். நீ யாரோ இங்கு நான் யாரோ என்று சேர்ந்தோமே காண்போமே. அதுல இந்த சரணம் போகும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா தானன ரிதம் ஒரு சைடு போயிட்டு இருக்கும், பாட்டு ஒரு சைடு போயிட்டு இருக்கும்.
ம்.
இதெல்லாம் ஆமா சரியான கஷ்டம்.
கஷ்டம் இல்ல அந்த டைம்ல இப்படி யோசிச்சு இருக்கிறதுனால பா.
அதெல்லாம் வந்து அவருடைய நம்ம அந்த அளவுக்கு இசை படிக்கல, இன்னும் நான் இசை படிக்கல. நான் அதான் சொல்லலை, நான் கம்போஸ் பண்றேன்னா அவர் தான். எனக்கு நீ கீபோர்டு வாசிக்க தெரியாது, எதுவுமே தெரியாது, சுதி கூட தெரியாது, சுதி ராகம் தாளம் அதுதான் எப்படின்னு தெரியல.
ஆனா நீங்க கம்போஸ் பண்றீங்களே பாடல்கள்லாம், கேள்வி ஞானம் தான் ஃபுல்லா.
ஆமாம், கடவுளுடைய ஆசீர்வாதம், மற்றபடி இவருடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய அனுகிரகம், இவருடைய ஆசீர்வாதம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. கலையை பற்றி தெரியாதவங்க கூட ராஜா சார் பாட்டை போட்டு கேட்டு அவங்களுடைய மனக்காயங்களை மன சந்தோஷங்களை எல்லாத்தையுமே அதை ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. பக்தனா எல்லாம் இருக்க முடியுமா? அவர் பாட்டு எந்த பாட்டாக இருந்தாலுமே ஏதோ ஒரு விஷயங்கள் உள்ளடக்கி இருக்கும். எனக்கு பிரித்து பார்க்க தெரியல. அவர் பாட்டுல குறைகள் சொல்றதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை, குறைகள் சொல்லவும் தகுதி இல்லை. ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணி எல்லாத்தையும் போய் பார்க்க வைப்போம் அப்படின்னு முயற்சிக்கு வந்துட்டேன்.
பா.
தேட்டரில் நான் வந்து எங்கள் தஞ்சாவூரில் வந்து இப்போ தமிழ்நாட்டிலே 3வது தேட்டர் தஞ்சாவூரில் போட்டிருக்காங்க, வெற்றி சினிமாஸ்னு.
ம் ம் ம்.
அதில் தான் படம் வரப்போகிறதா இருந்தது. நான் ஒரு ஷோவே வாங்கி எல்லாத்தையும் கூட்டி போகலாம் அப்படின்னு போய் டிக்கெட்லாம் விசாரிச்சுட்டேன்.
ஆஹா.
ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணி எல்லாத்தையும் போய் பார்க்க வைப்போம் அப்படின்னு முயற்சிக்கு வந்துட்டேன்.
பா.
என் விடாமுயற்சியும் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கூடிய சீக்கிரமே நடக்கும்.
ஒன்றும் படமே ஆடியோ சாங்கு நாளைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு இன்னைக்கு தெரியாது. இன்னைக்கு தான் ஷூட்டே போய் நான் பண்ணுறேன். முதல் நாள் ஷூட்டு, ரெண்டாம் நாள் ரிலீஸு.
ஆ.
அந்த மாதிரி பாடிட்டோங்கிற ஒரு ஹேப்பி இன்னும் அப்படி இருக்குது. படம் கண்டிப்பாக வரும், வராமல் எங்கேயும் போயிட போகுது. அது படத்தோட டைட்டில் மாதிரியே விடா முயற்சியில் ஜெயிச்சிருவோம் கண்டிப்பாக.
ஓகே.
வந்துடும், சீக்கிரம் வெயிட் பண்ணுவோம். ஆனால் அது ஒரு ஃபீலிங் இருக்க தான் செய்யுது. ரசிகனா எனக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம்.
நீங்க தலை ஃபேனா?
நான் அந்த அதாவது எப்படி சொல்கிறது, தலையை உருவாகிற காலத்தில் நான் கரகாட்டத்தில் அவருடைய பாடல்கள்லாம் நிறைய பாடியிருக்கிறேன்.
ம்.
தலை, தளபதி எல்லாரும்.
அந்த டைம்ல என்ன பாடுவீங்க? ட்ரெண்டுக்காக நான் கேட்கறேன். ஒரு 2000 2000 ஆரம்பத்துலலாம்.
ஏங்க தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே, அசைந்தது உன் விழி அழகினை தேடுதே, ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதே நம்மா. இது கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவா. இந்த இசைத்துறையில் இருக்கிறதுனால, கலைத்துறையில் இருந்ததுனால அவரை ஃபாலோ பண்ணியிருக்கிறோம்.
ம்.
அப்படி அவருடைய படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Super super.
கடைசி வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். அது விடாமுயற்சி, அவருடைய விடாமுயற்சிக்கும் என்னுடைய விடாமுயற்சிக்கும் என கிடைச்ச ஒரு பொக்கிஷமாக நினைக்கிறேன்.
ரைட்.
நாட்டுப்புற பாட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு அம்மா,
சரி.
கானா பாட்டுங்கிறது அக்கா, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
ம்.
இந்த கானா பாட்டுங்கிறது சென்னை மக்களுடைய இவங்க பாட்டு. இந்த நாட்டுப்புற பாட்டு அப்படி விரவி இருக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக, ஒரு ஒரு திசையிலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அந்த நாட்டுப்புற பாட்டில் ஒரு பகுதி தான் கானா பாட்டு.
Okay okay okay.
ஆனால் இப்போ எங்கே போனாலுமே என்ன ஆகுது, இப்போ கானா பாட்டுன்னு வச்சோடனே இப்போ இந்தியில வந்து கானா தான் சொல்லுவாங்க மொத்தமாகவே, பாட்டவே கானா தான் சொல்லுவாங்க.
ம். நம்ம பாட்டனாவே கானா தான்.
ஆனால் அது கானா பாட்டு கானா பாட்டுன்னு வந்து இப்போ என்ன ஆகுதுன்னா, எந்த நாட்டுக்கு போனாலுமே நீங்கள் கானா பாட்டாக தான் சொல்லும்போது அம்மாவை மறைச்சிட்டு அக்காவை முன்னிலைப்படுத்துற மாதிரி.
இப்போ எப்படி ஆயிடுதுன்னா, இப்போ கானா படம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஸ்டவ் மேல கடாயி பாக்கெட் இல்ல சார். இப்போ இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் வியூஸ் எடுத்திருக்கோம். ஆனா அது உள்ள அர்த்தம் இருக்குமான்னு கேட்டா பெரிய அளவு அர்த்தம் இருக்காது. ஆனா கேட்கும்போது ஜாலியா இருக்கும், அப்போதைக்கு ஜாலியா கேட்கலாம், ஒரு ஃபன்னா கேட்கலாம். ஆனா நிறைய கிராமியப்புற பாடல்கள் இந்த மாதிரி அர்த்தம் இல்லாத பாட்டே இருக்காது. ஏதோ ஒரு அது வாழ்க்கை அர்த்தத்தையோ ஒரு விவசாயம் ஏதோ ஒரு வாழ்க்கையோட அர்த்தத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இது ஒரு பெரிய வித்தியாசமா கானாக்கும் கிராமியப்புற பாடல்களுக்கும் சொல்லலாமா?
இல்லை, கானாலே சோகத்தை சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அதை அவ்வளோ முக்கியப்படுத்த இப்போ என்னன்னா, நல்ல பாட்டு கேட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்த ஒரு ஜெனரேஷன் வந்து கொஞ்சம் இடையில கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு மியூசிக்கோட அடியோட வந்தோடனே அது அந்த இளைஞர்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்களா, அவங்க கேட்டு என்ன செய்கிறாங்க, அவங்க கேட்க கேட்க அடுத்த தட்டு இருக்கிற குழந்தைகளை அதை கேட்க ஆரம்பிக்கிறாங்கல்ல, அப்படியே கேட்டு கேட்டு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஜெனரேஷன் மாறினதாக தான் நான் கருதுறேன்.
ம் ம். அர்த்தம் இங்க முக்கியம் இல்ல, அப்போதைக்கு ஜாலியா இருக்கா.
அப்போக்கே அதே இப்போ அடுத்த தலைமுறைக்கே இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒரு மெயின் விஷயம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இது ஒரு பாடலாவே, உங்களுடைய ஒரு பாடலாவே, அதுதான் அது ஒரு பாடலா பாடி முடிக்கலாமே அடுத்த தலைமுறையினர்.
பண்ணியிருக்கனே. விளை நிலங்களும் வீடுகளாச்சு, விவசாயி வாழ்க்கை பாலா போச்சு, சோத்துக்கென செய்ய போற சொல்லு பொது சனமே, நம்ம சந்ததிக நமக்கு பின்னே இங்கே வாழணுமே. எனக்கு அதுக்கு எத்தா என்னன்னு தெரியல.
ம்
நான் கரகாட்ட கலையில் இருக்கும்போதே வந்து அதிக சம்பளம் வாங்குற கலைஞர்கள் அப்படின்னு எனக்கு என் ஒய்ஃபுக்கும் பேர் இருந்துச்சு.
ம்
ஏன்னா இப்போ மற்ற கலைஞர்கள் வந்து ஒரு 1000 ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னா நாங்கள் போகும்போது அது 4000 5000 இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆ எதனால?
அதே மாதிரி அது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நாங்கள் உழைப்பை நம்பினது, கலைமகளை நம்பினது, நாங்கள் எங்களுடைய அர்ப்பணிப்பை கொட்டினது. அதனால் தென் மாவட்டங்களில் அந்தோணிதாசன், அந்தோணி ரீட்டா அப்படின்னாலே எல்லாத்துக்குமே தெரியும். அந்தோணி ரீட்டா, அந்தோணி ரீட்டான்னு ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே கரகாட்ட கலையில் இருந்துச்சு.
ம்
இந்த எல்லா மாவட்டத்துலையும் தமிழ்நாட்டில் இந்த சைடு தான் பெரம்பலூரை தாண்டி இந்த சென்னை இந்த சைடு தான் வரலையே தவிர பாக்கி அந்த சைடு ஃபுல்லாகவே நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க. அப்போவே வந்து எங்களுக்கு அடுத்த வருஷத்துக்கு நிகழ்ச்சின்னா இந்த வருஷமே அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க.
ம்
ஒரு மாதத்துக்கு 25 ப்ரோக்ராம் இருக்கும்.
பா
சம்பளம் இல்லாமல் நான் ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது நாங்கள் பாடும்போது ஆடுறதை பார்த்து, பாடுறதை பார்த்து, காமெடி பண்ணுறதை பார்த்து அன்பளிப்புகள் வந்து நிறையா சம்பளத்தோட அதிகமாக வரும்.
ம்.
2 பாக்கெட்டில் எந்த நேரமும் பணம் இருக்கும்.